ஏன் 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 என் உயிரே, ஏன் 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 என் உயிரே என்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
இங்கு வள்ளியாக நடிக்கும் அருமை சகோதரி. இந்த பாட்டு வந்து நான் கேட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 20 வருஷம் இருக்கு. சோபனா இருக்கையில் பாடினது, இப்போ யாரும் பாடுறது இல்லை. உண்மையிலே அருமையாக இருந்துச்சு. எங்களது இசைக்குழுவின் சார்பாக ரூபாய் 51 அன்பளிப்பாக அளித்துள்ளோம்.
கலைஞர்களை கலைஞர் பாராட்டுறது தான் பெரிய விஷயமே. ஏன்னா உங்களுக்கு தான் நான் செய்கிற தப்பு என்னன்றது தெரியும். முதல்ல கையில்
மற்றும் அருமையான நாடக அமைப்பாளர் CTS Chinnasamy அவர்கள் ரூபாய் 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளார்.
அன்பளிப்பளித்த எனது இசைக்குழுவினர்களுக்கு, ஏன்னா எங்கள் தம்பி எப்படி வாசிக்கணும்னு எனக்கு தெரியும். ஆமாம், மிருதங்கத்தை பார்த்தா எனக்கு பாட பாட தோணும். எல்லா பாட்டும் தெரியும்னு சொல்ல வரல, நாடகம் இந்த நாடகத்துக்கு தகுந்த மாதிரி. பக்கமேல அருமையான பக்கமேல என் மச்சான், இங்கிட்டு என்னுடைய தம்பி அண்ணன் முத்துராஜனே எல்லாருமே. அது அங்கிட்டு கொடுங்கப்பா, எனக்கு தெரியும். ஆமாம், அதனால்
இங்கு வள்ளியாக நடிக்கும் அருமை சகோதரி அனிதா அவர்களுக்கு வெள்ளியனை சேர்ந்த அருமை அண்ணன் நாடக ரசிகர் அருமை அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் ரூபாய் 51 அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
அன்பளிப்பளித்த அன்பு அப்பா அவர்களுக்கு மற்றும் அன்பளிப்பளித்த அனைத்து அன்பு சகோதரர்களுக்கு எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தார்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
மற்றும் இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கும் LK audio சார்பாக அருமை அத்தாச்சி அவர்களை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்த்துள்ளனர்.
அன்பளிப்பளித்துள்ள அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
ஹலோ, கீழ்வாக தலைவர் அண்ணன் சிவாஜி அவர்கள் ஸ்ரீபாட்டுக்காக 200 அன்பளிப்பு தள்ளினார்.
அன்பளிப்பளித்த அன்பு அப்பா அவர்களுக்கு எனது சார்பாகவும் கலை குடும்பத்தார்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. இப்படியெல்லாம் பாடிக்கொண்டு நின்றாலும் பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அவன் பார்வையில் இருப்பதில் குணம் அதிகம், விழுந்து வணங்கினால் வயது அதிகம், அந்த வீரன் தருவான் நமக்கெல்லாம் இந்த பணம் அதிகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பணத்துக்காக தான் இந்த பாடு.
இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும், பணம் போயிடும்.
பணம் போயிடும், மனுஷன் தான் கிடைக்க மாட்டாங்க. நான் என்றைக்குமே சரி, என்னுடைய குணமே அதுதான். எல்லாம் பணத்தை எதிர்பார்க்கவே மாட்டேன், அன்பளிப்பை எதிர்பார்க்க மாட்டேன். ஆனால் மனுஷன் முக்கியம் அப்படின்றதுனால தான் எல்லாத்தையுமே அன்பாக தான் பழகணும்.
உள்ளூரை சேர்ந்த யுவராஜ் அவர்கள் ஸ்ரீபாட்டுக்காக 100 ரூபா அன்பளிப்பு தந்துள்ளார்.
தம்பி நம்ம பாட்டு
நன்றி அண்ணா. அன்பளிப்பளித்த அன்பு அன்னார் அவர்களுக்கு எங்களது கலை குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த
இன்னைக்கு மேட்ச் ஆகும் பாருங்க, இன்னைக்கு மேட்ச் ஆகும் பாருங்க அந்த பாட்டு பாருங்க.
Ready, ready, 1, 2, 4.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டேன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானும், உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, பழி தீர வழி என்னவோ. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறுமேனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லையே, பழி தீர வழி என்னவோ. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு இன்னும் பேசவில்லை.
கமபாபதி ஆ கமபாபதி நிதபம நிதபமக ஆ.
உந்தன் கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தரிகை தழும்புது நெஞ்சம், எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் திரைமுகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கோதி கோதிக்கும் மூளை கொதித்திடும் நீர்கோவில் போலே சித்தம் துடி துடிக்கும் புயல் எரித்திடும் ஓரிழை போலே பனி துளிதான் என்ன செய்யுமோ மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயினல் மாது. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டேன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நான். உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, பழி தீர வழி என்னவோ. ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை. இது கனவா இல்லை நனவா, என்னை கிள்ளி உண்மை தெரிந்தேன். உன்னை பார்த்தெந்த தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டேன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானும். உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, பழி தீர வழி என்னவோ. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டு இன்னும் பேசவில்லை. கண்ணாளனே. நன்றி நன்றி. இப்படியெல்லாம் பாடிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாலும் வெகு தூரத்திலிருந்து யாரோ ஒருவர், நன்றி அண்ணா, வெகு தூரத்திலிருந்து யாரோ ஒருவர் என்னை அழைப்பது போன்ற ஒரு சிறிய குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரி யார் என்று கவனிப்பதற்கு முன்னதாக கடைசி கிடையாது, இந்த பகுதியின் நிறைவாக மன்னிச்சுக்கோங்க. அன்னைக்கே கவிராஜனை திட்டினாரு, ஏன் கடைசி கடைசி?
கூச்சம் கூச்சம் கூச்சம்.
அதான் அது உங்களுடைய விருப்பத்திற்காக. மணியை.
கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு, மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே. குளத்தில் குளிக்கையிலே கொக்கு என்ன பார்க்க முன்னே கொத்த வச்சு குளிக்கும் பொண்ணு நானே. தாய் வழியே நாணம் கொண்ட தமிழச்சி நானே, அந்த சரித்திரத்தை கண்ணகிக்கு தங்கச்சி நானே. கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு, மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே. குளத்தில் குளிக்கையிலே கொக்கு என்ன பார்க்கு முன்னே கொத்த வச்சு குளிக்கும் பொண்ணு நானே. தாய் வழியே நாணம் கொண்ட தமிழச்சி நானே, அந்த சரித்திரத்து கண்ணகிக்கு தங்கச்சி நானே.
கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொங்கு தமிழ்நாட்டு பொண்ணு,
மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே. பாதம் மட்டும் பார்த்ததுண்டு இந்த பூமியே, கெண்ட காலு கொலுசு கூட பார்த்ததில்லையே. ஆத்தங்கர கிளிகள் பேச்சு கேட்பதுண்மையே, ஆம்பளைங்க பேசினாலும் கேட்டதில்லையே. தங்கமா பெண்களுக்கு பகையாகும் பெண்ணே, தாவணி என்பதெல்லாம் நகையாகும் கண்ணே, தாவணி என்பதெல்லாம் நகையாகும் பெண்ணே, தங்கமா பெண்களுக்கு பகையாகும் கண்ணே. மானோடு மானு வாங்கி மலரோடு கூச்சம் வாங்கி பொண்ணா பிறந்து வந்த கண்ணு நானே.
கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொங்கு தமிழ்நாட்டு பொண்ணு,
மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே. சீதை போல் வாழ என்னை படைத்த பிரம்மனே, ஸ்ரீராமன் போட வேண்டும் எந்த புருஷனே. மாலை வந்து சூட போகும் நல்ல மனிதனே, சேலில் விழுந்திடாத நல்ல மனிதனே. என்னை மட்டும் பார்ப்பதற்கே கண் படைக்க வேண்டும், என்னை மட்டும் தொடுவதற்கு கை இருக்க வேண்டும். என்னை தொட்ட 10 வீரர் வேறு யாரை வேண்டும். சத்தியத்தின் சோதனை தமிழச்சிக்கு வேண்டும். மானோடு மானு வாங்கி மலரோடு கூச்சம் வாங்கி பொன்னா பிறந்து வந்த கண்ணு நானே.
கூத்தம் மிகுந்த பொண்ணு, கொங்கு தமிழ்நாட்டு பொண்ணு.
மண்ணை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே. குளத்திலே கூலிக்கையிலே கொக்கு என்ன பார்க்கும்னு குத்த வச்சு குளிக்கும் பொண்ணு நானே. தாய் வழியே நாணம் கொண்ட தமிழச்சி நானே. அந்த சரித்திரத்தில் கண்ணகிக்கு தங்கச்சி நானே. கூச்சம் மிகுந்த பொண்ணு, கொஞ்சம் தமிழ்நாட்டு பொண்ணு, உன்னை மட்டும் பார்க்கும் பொண்ணு நானே.